Karthigai Deepam நேற்றைய எபிசோடில் வழக்கமாக சிரிச்சுக்கிட்டே பார்த்த நம்ம மயில் வாகனம் கதறி அழுததை நம்ம பார்த்தோம். என்னடா நம்மளை கலகலப்பாக வச்சிருக்கிற மயில் வாகனமே இப்படி கதறி அழுகிறாரே அப்படின்னு நம்ம யோசித்த வேலையில் அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம சந்திரகலா சாமுண்டீஸ்வரிகிட்ட மூட்டி விட்டுருக்காங்க. அதாவது ரோஹிணி கர்ப்பமாகி இருக்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். நேற்று எடு எபிசோடில் எல்லாருமே மயில் வாகனம் எங்கே போனார் எங்கே போனார் அப்படின்னு தேடிட்டு இருந்த நேரத்தில் மயில் வாகனம் வந்து ஒரு ஹோட்டலில் போய் சர்வேயராக வேலை பார்க்குறாரு. பல இடத்துல தேடிட்டு போன கார்த்திக் வந்து மயில் வாகனத்தை பார்த்து, என்ன சகல ஏன் இப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, அவங்க சொன்னதும் கரெக்டு தான், இத்தனை நாளாக நான் அதை பற்றி எதையுமே யோசிக்காமல் நான் அப்படியே விட்டுட்டேன், இதுக்கு மேலேயும் நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அதனால தான் நான் வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு இல்லாத பணமா, உங்களுக்கு இல்லாத புகழா, நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, நீங்கள் ஏன் இங்கே பார்க்கணும், வாங்க அதுக்கான ஏற்பாடுகளை நான் பண்ணித்தரேன் அப்படின்னு நம்ம கார்த்திக் சொல்கிறாரு. ஆனால் நம்ம மயில் வாகனம் அதெல்லாம் வேண்டாம், என்னோட முயற்சியாலேயே எல்லாத்தையும் நான் பண்ணணும், இது தெரிஞ்சிச்சுன்னா இதை வச்சும் சின்னாத்த பயங்கரமாக பேசுவாங்க, அதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கு அடுத்து என்ன நடந்தது அப்படின்னா, ரோஹிணி வந்து ரொம்ப டிப்ரெஷனாகவே இருக்காங்க. இன்றைக்கி வந்து நான் செக்கப்புக்கு போகணும், ரேவதி நீ நானும் செக்கப்புக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சரி வாக்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி நம்ம ரோஹிணி ரெண்டு பேரும் கிளம்பி போகிறத நம்ம சந்திரகலா பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு இவளுங்க எங்கே ரெண்டு பேரும் ஜோடி போட்டுட்டு போகிறாங்க, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க நம்ம சந்திரகலா. போனோன்னே அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலில் நம்ம ரோஹிணி வந்து எனக்கு என்னமோ மனசே சரியில்லை, ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது, நேற்று நம்ம சித்தி பேசுனதெல்லாம் கேட்டியா, மாமா ரொம்ப உடஞ்சி போயிட்டாரு, நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை, அவர் அழுது நான் பார்த்ததே இல்லை, எப்பயுமே கலகலப்பாக பேசிகிட்டு இருக்க அந்த மனுஷன் நேற்று அழுததை பார்த்து நானே உடஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரோஹிணி. உடனே ரேவதி, ஆமாம் நேற்று ரொம்ப ஓவராக தான் அவங்க பேசிட்டாங்க, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதாக்கா, அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத, இப்போ உன் வயிற்றுல வந்து ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கணும் அப்படின்னா நீ நல்லா சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருந்தாதான் அந்த குழந்தை நல்லா ஆரோக்கியமாக பிறக்கும், அதை பற்றி மட்டும் யோசி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பேசுனதை அப்படியே நம்ம சந்திரகலா பின்னாடி நின்று ஒட்டு கேட்டுடுறாங்க. ஒட்டு கேட்டுட்டு ஏற்கனவே எனக்கு இவ மேலே சந்தேகமாக இருந்தது, அது இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த ரெண்டு கூட்டு களவாணிகளும் சேர்ந்து மறைச்சிருக்கீங்களா, ஏற்கனவே நான் இதெல்லாம் ஆதாரத்தோட காமிச்ச போது இல்லவே இல்லை அப்படின்னு சாதிச்சிட்டீங்க, இருங்கடி உங்களை நான் மாட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. அக்கா நான் எத்தனை வாட்டி சொன்னேன் நீ அதை பற்றி நம்பவே இல்லை, ரோஹிணி கர்ப்பமாக இருக்கா தெரியுமா அப்படின்னு. உடனே நேற்று மாப்பிள்ளை அப்படி பேசுன, இன்னைக்கு ரோஹிணி அப்படி பேசுகிற, இது ஏன் வேலையாக போயிடுச்சு சந்திரா, தயவு செய்து இந்த மாதிரி என் பசங்க மேலே பழி போடுறத நிறுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா நீ பேசுகிற, நான் உண்மைதான்க்கா சொல்கிறேன். ஏற்கனவே நீ சொன்ன போதே நம்ம ரோஹிணி இல்லைன்னு சொல்லிட்டா. அவள் உண்மையிலே கர்ப்பமாக இருந்தா முதல்ல அம்மா கிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்டடி சொல்ல போறா, நீ வேறடி. அக்கா அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குக்கா, ஜோஷியர் என்ன சொன்னார் மறந்துட்டியா? ரோஹிணிக்கு வந்து குழந்தை பிறந்து இந்த வீட்டில் முதல் வாரிசு வந்ததுன்னா பிரிஞ்சிருக்க ரெண்டு குடும்பமும் சேர்ந்துரும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த விஷயத்தினால தான் இந்த விஷயத்த ரோஹிணி எல்லாரும் சேர்ந்து ம ம மறைச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம கார்த்திக் ரேவதி. ரேவதியும் இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா. வேணா பாரு, ரெண்டு பேருமே இப்போ வீட்டில் இல்லை. நீ நிஜமாக போனினா அவங்கள ஹாஸ்பிட்டலில் கையும் களவுமாக பிடிச்சிடலாம்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. இதனால் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியலை. பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நேற்று மயில் வாகனத்தை அழ வச்சாங்க. இன்னைக்கு நம்ம சந்திரகலா நம்ம ரோஹிணியை வந்து போட்டு கொடுக்குற விஷயத்தில் பயங்கரமாக இருக்காங்க. இதன் மூலியமாக ஆல்ரெடி அவங்களுடைய ஒரு பொண்ணு வந்து பிரிஞ்சிருக்கு. இப்போ இந்த பொண்ணையும் பிரிக்கிறதுக்கான வேலைகள் எல்லாம் எல்லாரையும் ஒருத்தர் ஒருத்தராக பிரிச்சுட்டா நம்ம சந்திரகலாக்கு அந்த சொத்தை அடையிறதுல ஈஸியாகிடும் இல்லையா? அதனால் இப்படி ஒரு திட்டத்தெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இது அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. நன்றி.